தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு 18. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் 1 முதல் 5 மற்றும் 10 முடிய. அக்காலத்தில் சீடர்களை இயேசு அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய சிந்தனைக்கு குழந்தைகள் இயல்பாகவே தங்கள் பெற்றோரை சார்ந்தே இருக்கிறார்கள். தங்கள் அன்பாக பாதுகாக்கப்படுவோம், வழிநடத்தப்படுவோம் என்று அவர்கள் தங்கள் பெற்றோரை முழுமையாக நம்பக்கூடியவர்களாக இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. என் அன்பு நெஞ்சங்களே, குழந்தைகள் தங்கள் வாழ்வை திறந்த மனதுடன் கள்ளக்கபடமின்றி எதிர்கொள்வதைப் போன்று நம்மையும் தாழ்மையுடன் தந்தை கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை எதிர்கொள்ள இயேசு இந்த நாளில் அழைப்பு விடுக்கிறார். குழந்தைகளை நிபந்தனையின்றி அன்பு செய்யும் பெற்றோரை போன்று தந்தை கடவுள் அவரிடம் தாழ்ச்சியுடன் நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் அன்பான தந்தையாக, எப்போதும் பாதுகாப்பவராக தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதை இயேசு இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆம், என் அன்பு நெஞ்சங்களே, வழிகாட்டுதலுக்காக கடவுளின் வார்த்தையை நம்பிய மக்களைப் போன்று இன்று காவல் தூதர்களின் விழாவை கொண்டாடும் நாமும் காவல் தூதர்கள் என்னும் நம்மை பாதுகாக்கிறார்கள் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்வோம். குழந்தைகளாக மாறுவோம். தாழ்மை நிறை நம்பிக்கை வாழ்வின் நிறை செல்வம் என்பதை உணர்வோம். இறைவன் நம்மையும் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த நாளில் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம்.